Hi viewers, welcome to eDesk YouTube channel. இந்த வீடியோ மூலமாக கிராமப்புற மக்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் வகையில் தமிழ்நாடு அரசு 2025-26ஆம் ஆண்டிற்கான முதலமைச்சரின் வீடுகள் மற்றும் மறுகட்டுமான திட்டம் அப்படிங்கிறத வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த திட்டத்தில் பழுதடைந்த வீடுகள் எல்லாமே இருக்குது அப்படின்னா, வாழ்வாதாரத்துக்கு ஏற்றதல்லாத வீடுகள் இருக்குது அப்படின்னா அதை மீண்டும் கட்டுறதுக்கு மற்றும் பாதிக்கப்பட்ட பிரிவினர்கள் எல்லாருக்குமே வந்து பாதுகாப்பான வீடுகளை வந்து அமைக்கும் திட்டமாகும். இந்த திட்டத்தை பற்றி விவரங்கள் என்ன, எப்படி நீங்கள் அப்ளை பண்ணலாம், யாரெல்லாம் பெனிஃபிட் அடையலாம் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெளிவாக பார்க்கலாம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் செலக்ட் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆல் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்ம சேனலோட அப்டேட்ஸ் உங்களுக்கு டெய்லியுமே இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிரும். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கீம் என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். முதலமைச்சரின் வீடுகள் மறுகட்டுமான திட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டு ஒரு வீடு மறுகட்டுமானம் பண்ணுறதுக்காக கொண்டு வந்த திட்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா 2001க்கு முன்பே பல்வேறு அரசு திட்டங்கள் கீழ் கட்டப்பட்டு பழுதடைந்த வீடுகள் எல்லாமே இருக்குது. அது வந்து வாழ்வதற்கு ஏற்றதில்லாத வீடுகள் இருக்குது அப்படின்னா அதை மீண்டும் ரெனோவேட் பண்ணுறதுக்கு இந்த நிதியாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா 25,000 புதிய வீடுகளை கட்டுவதற்கு கவர்மெண்ட்ல வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு வீட்டிற்கு 2,40,000 வீதம் 210 சதுர அடி பரப்பில் உள்ள வீடுகள் கட்டிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இலக்குகள் 25,000 வீடுகளுக்கான நிதிகள் வரப்போகுது. கிராமப்புறங்களில் இருக்கிற மக்கள் எல்லாருமே இதன் மூலமாக பயன்பெறுவாங்க. இந்த ஸ்கீம் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன தகுதிகள் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அது எல்லாமே என்னென்னு பார்க்கலாம். இந்த திட்டத்தில் தகுதியானவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ சொல்கிற எல்லாமே அவங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். இவங்க வீடு வந்து 2001க்கு முன்பு கட்டியிருக்கிற வீடாக இருக்கணும். IAY, தாட்கோ இல்லாட்டி பழங்குடியினர் திட்டங்களில் கீழ் கட்டப்பட்ட வீடுகளாக இருக்குது அப்படின்னா அவங்க எலிஜிபிள் ஆவாங்க. வீடுகள் பழுதடைந்து மறுகட்டுமானத்திற்கு ஏற்றதாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு அவங்க பயனடைவாங்க. பயனாளர்கள் வேறு எந்த ஒரு கவர்மெண்ட் ஸ்கீம்லையுமே வீடு கட்டியிருக்கக்கூடாது. அதே மாதிரி விற்கப்பட்ட, வாடகைக்கு விடப்பட்ட அல்லது சட்டப்பூர்வமான வாரிசுகள் இல்லாத ஆக்கிரமிக்கப்பட்ட வீடுகள்லாம் வந்து தகுதியற்றவை அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அரசு ஊழியர்கள் மற்றும் அவர்கள் குடும்பத்தினர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா இந்த திட்டத்திற்கு தகுதி இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்கீமில் பெனிஃபிஷரிஸை தேர்ந்தெடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புற வீடுகள் தான். கிராமப்புற வீடுகளில் எதெல்லாம் வந்து டேமேஜாக இருக்குது அப்படிங்கிறத கணக்கெடுக்கின் அடிப்படையில் வந்து ஒவ்வொரு கிராம பஞ்சாயத்து அளவுலையுமே வந்து ஒரு கிராம தலைவர் இருப்பாங்க, குழு தலைவர் இருப்பாங்க, பிளாக் இன்ஜினியர் இருப்பாங்க மற்றும் பல உயர் அதிகாரிகள் இந்த ஒரு குழு உறுப்பினர்களாக இருந்து வீடுகளை ஆய்வு செஞ்சு அதை சரிபார்த்து இறுதிப்பட்டியலை வந்து பார்த்தீங்கன்னா கிராம சபையிலிருந்து ஒப்புதல் வாங்குவாங்க. எப்படி வந்து நமக்கு வந்து பணம் கொடுப்பாங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இந்த திட்டத்தில் ஒவ்வொரு பயனாளிகளுக்குமே வந்து 2.40 லட்சம் நிதியுதவி வந்து கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் 90 நாட்கள் வேலை வாய்ப்பு வழங்கப்படும். 100 நாட்கள் வேலை செய்கிறவங்களில் 90 நாட்களுக்கு இந்த ஒரு வேலை வாய்ப்பிலும் தருவாங்க. பணம் வந்து 4 தவணைகளில் வந்து வழங்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
பேஸ்மெண்ட், கூரை மற்றும் டோட்டலாக கம்ப்ளீட் ஆன பிறகு அரசு சிமெண்ட் மற்றும் இரும்பு வழங்கும் செலவு எல்லாத்தையுமே வந்து இதிலிருந்து கழிச்சுப்பாங்க. திட்டத்துடைய முக்கியமான சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். வீடுகள் குறைந்த செலவில் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கட்ட போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கழிவறைகள் வீடுகளுடனே வந்து ஒரே டைமில் கட்டிடுவாங்க. பயனாளர்கள் ஒவ்வொருத்தருமே அவங்க வீட்டு முன்னாடி வந்து 2 மரக்கன்றுகள் வந்து நடணும் அப்படிங்கிறதும் இதில் சொல்லியிருக்காங்க. வீடுகளோட முன்னேற்றத்தை கண்காணிக்க ஜியோ டேகிங் வசதி மூலமாகவும் இதை வந்து செக் பண்ண போகிறாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொன்ன இந்த முதலமைச்சரின் வீடுகள் மறுகட்டுமான திட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 6 கோடி மொத்த மதிப்பு நிதியுடன் வந்து இந்த திட்டத்தில் கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் ஆயிரக்கணக்கான குடும்பங்களோட வாழ்க்கையும் வந்து பார்த்தீங்கன்னா இதன் மூலமாக வந்து பயனடைய போகுது. இந்த திட்டத்துக்கு நீங்கள் ஆன்லைனில் டைரெக்டாலாம் அப்ளை பண்ண முடியாது. உங்களுடைய ஊரில் இருக்கிற கிராம பஞ்சாயத்து ஆஃபீஸ்க்கு போயிட்டோ இல்லை வந்து பிளாக் அபிவிருத்தி அதிகாரின்னு சொல்லி இருப்பாங்க, பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர், அங்கே போயிட்டு கூட நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். நான் இப்போ சொன்ன இந்த க்ரைட்டீரியாவில் நீங்கள் கவர் ஆகுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுங்கள். நீங்களும் புதுசாக வீடு கட்ட என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த தகவலை உங்கள் நண்பர்கள் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு ஷேர் மூலமாக உங்கள் நண்பர்கள் யாரோ ஒருத்தங்க இதன் மூலமாக பயனடைவாங்க. இந்த ஸ்கீம் பற்றின முழு விவரங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான லிங்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்கேன். அதில் கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. மீண்டும் அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.